தந்தானா தந்தானா வந்தேனுன்னா வாரேனுன்னாலா தஞ்சை அந்தோனே சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேனா. நான் யாருன்னு உங்களுக்கு என்னுடைய பாடல் மூலமாக நான் காட்டலாம்னு ஆசைப்பட்றேன். பாண்டி நாட்டு கொடியின் மேலே தாண்டி குதிக்கும் மீனை போல சீண்டினாக்கா யாரும் நான் அலங்கா நல்லூர் கால வைகை மண்ணு சொல்லும் என் பேரை, என் பேரை சொன்னா புழுதி பறக்கும் பாறை, ஏ புழுதி பறக்கும் பாறை அப்படிங்கிற பாட்டு நான் முதல் முறையாக எழுதி பாடியிருக்கிறேன். எங்கள் அப்பா நாதஸ்வர கலைஞர், எங்கள் அம்மா கட்டட கலைஞர். இவங்க ரெண்டு பேருக்கும் நான் இரண்டாவது பிள்ளையாக பிறந்தவன். எனக்கு நேராக எங்கள் அக்கா, அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள படிக்க வைக்கணும், என் குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கலை நிகழ்ச்சியில் இறங்கினேன். பத்து வயசில் தொழிலில் இறங்கி கரகாட்ட கலையில் பபுனா என்னுடைய பாதையை ஆரம்பித்தேன். இதை ரசிகர்கள் ரசித்து என்னை அவங்க வளர்த்து விட்டதுனால கரகாட்ட கலையிலேருந்து கிராமிய பாடகன் நான். கிராமிய பாடகர் ஆகிட்டு இருக்கும்போது நா நாக்குமுக்கா பாடகி சின்ன பொண்ணக்கா டீமில் தான் நான் பாடிக்கிட்டு இருந்தேன். அவங்க எனக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க, உறவினர். அவங்க வந்து அவங்க தான் என்னை வந்து சென்னை சங்கம்னு ஒரு நிகழ்ச்சி இங்கே கூட்டி வந்தாங்க சென்னைக்கு. அங்கே வரும்போது அண்ணன் கருணாசன் எனக்கு பழக்கமானார். பழக்கமானதோடு அதுலேருந்து திரைப்பட பாதை இப்படி திண்டுக்கல் சாரதி என்னுடைய ஃபஸ்ட்டு படம், சூதுகவும் வருத்தப்படா வாலிபர் சங்கம், பாண்டிய நாடு, குக்கு, முண்டாசுப்பட்டி, சதுரங்க வேட்டை, இப்போ jigarthanda வரைக்கும் வந்திருக்கிறேன். இன்னும் கூட சிகரம் தொடு வருது, ஜீவா வருது, இன்னும் நிறைய ஒரு இருபது படங்களில் ரசிகர்களுடைய ஆசீர்வாதத்தில் பாடியிருக்கிறேன். கொண்டாடி கும்மி கொட்டியாடு செம்மொழி கண்ட எங்க நாடு, சடங்கன வகுத்து வச்சோம், கலையோடு தொகுத்து மதிச்சோம், நிலவோடு தங்க தமிழ அமுதோடு நெஞ்சில் பதிச்சோம், திசைகள் எட்டும் கொட்டும் சக்திய தமிழே காட்டும், பாரத மெச்சும் பரத பொறப்பே நாம தந்தோம். அம்மிக்கு இங்கே பூங்கை, கும்மிக்கு இங்கே வெங்கை, உடம்போட உசுர வச்சோம், உசுரோட களைய வச்சோம், அலையெல்லாம் மீட்டி வரும் பாரு. பால் ஜேக்கப் சார்னு ஒருத்தரை சந்தித்தேன். அவர் தான் இண்டிபெண்டன்ஸ் மியூசிஷியன்டா, நீ உனக்குள்ள இவ்வளோ பெரிய கலைமகள் இருக்கா, நீ இதை வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு அவர் சொல்லாமல் கடவுள் மனசில் சொல்லி அவருடைய பாதையை பின்பற்றி அவர் மூலமாக எனக்கு ஒரு தனி பாதை கிடச்சி லாப்பொங்கல்னு ஒரு ப டீம் ஆரம்பித்து அதுலேருந்து அந்தோணிதாசன் அப்படின்னு ஒரு பேச்சு ஆரம்பித்து என் நானும் கலைஞர்களை வச்சு என்னுடைய நான் பிறந்த நான் நேசிக்கிற என் உசுராக இருக்கிற என்னுடைய தமிழ் கலையை, நாட்டுப்புற கலையை உலக அளவில் கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
கானா பாடல் அப்படிங்கிறது சென்னையோட தாய்மொழி மாதிரி ஆயிடுச்சு. கானா பாட்டுனா சென்னையில் உள்ளது மட்டும் தான் கானா. அந்த இதில் வந்து இப்போ அண்ணன் நல்லா வந்திருக்க, வாழ்த்துக்கள், பெருமை. அதே மாதிரி நான் வந்து கிராமிய பாடகன். கானாங்கிறது வேற, கிராமியங்கிறது வேற. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னை பார்த்தா வாங்க கானா பாட்டுக்கார கானா பாட்டுக்காரன்னு சொல்றாங்க. நான் கானா பாட்டு கிடையாது, கிராமிய பாட்டு. சென்னைக்குள்ள தான் கானா. கிராமியங்கிறது இங்கிட்டு கிடக்கு, திருநெல்வேலி வரைக்கும் கிடக்கு, ராமநாதபுரத்து வரைக்கும் கிடக்கு, இங்கிட்டு சேலம் வரைக்கும் கிடக்கு. இது வந்து வயக்காட்டுலையும் வாய்க்கா வரப்புலையும் ஆத்துமேட்லையும் கண்டுபிடிச்ச பாட்டு. கிராமிய பாடல்கள் சொல்லப்போனால் தாலாட்டில் ஆரம்பித்து ஒப்பாரியில் முடிகிறது தான் மனுஷ வாழ்க்கை. என் மனைவி லவ் பண்ணி பதினஞ்சு பதினாறு வயசுல கல்யாணம் கட்டிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போவே உடனே நான் ஃபீலிங் ஆகிட்டேன், ரொம்ப கவலையாகி. நான் போகிற இடத்துலலாம் ரெண்டு பேருமே நிகழ்ச்சி பண்ணுவோம், அங்கேயே பாட்டு நடக்கும். அப்போது நான் அந்த பழைய பாட்டெலாம் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இந்த என் மனைவியை கல்யாணம் பண்ணி எனக்கு மூணு பிள்ளைங்க, சுகமான சுமைகளாக தாங்கிக்கிட்டு வாழ்க்கைங்கிற ஓட்டத்தில் ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை காலில் கட்டிக்கிட்டு ஓடுறேன். ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையோடு ஓடுறேன், ஓடிக்கிட்டே இருப்பேன்.